என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஆணவம் அழிந்ததடி நாவல் பகுதி 10. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். வெகு நேரம் ஆடாமல் அசையாமல் படுத்திருப்பது ருத்ரனுக்கு சிரமமாக இருந்ததால் சந்தனா உடை மாற்றும் அந்த நேரம் உதவிக்கு தன் செக்ரட்டரியை அழைத்தான். சந்தனா உடை மாற்றி முடிக்கவும் கதவு தட்டப்பட்டது. அவள் வந்து கதவை திறந்தாள். மேம், சார் 1-2 உடற்பயிற்சிகள் செய்ய வைக்கணும், பிளீஸ் நீங்க கொஞ்ச நேரம் வெளியே இருங்க, செக்ரட்டரி மனோகர் கூற, உடற்பயிற்சி தானே, அதுக்கு நான் ஏன் வெளியே இருக்கணும்? நீங்க அவருக்கு கொடுக்கிற பயிற்சியை பார்த்து வச்சுக்கிட்டாதானே என்னாலையும் அவர் சீக்கிரம் குணமாக ஏதாவது செய்ய முடியும். அது சரிதான் மேம், ஆனா சாரோட ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும். ஓ அப்படியா, ஓகே என்றவள் வெளியே செல்ல உள்ளே வந்த செக்ரட்டரி அறை கதவை சாத்தி தாழிட்டான். படுக்கையிலிருந்து எழுந்து கொண்ட ருத்ரன் தன் உடைகளை களைந்துவிட்டு வேறு உடைக்கு மாறினான். மனோகர், இன்னைக்கு ஆபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு, நாம போயிட்டு வந்துடலாம். சார் மேம், பரவாயில்ல, சந்தனாவா அம்மா பாத்துப்பாங்க என்று கூறியவன் அம்மாவை அழைத்து விஷயத்தை கூற, சரிப்பா நீ போயிட்டு வந்துடு, நான் சந்தனாவை பாத்துக்கிறேன் என்று அம்மா கூற அழைப்பை துண்டித்தான். அவன் வெளியே சென்று வருவதற்கு வசதியாக ஒரு ரகசிய கதவை உருவாக்கி வைத்திருக்கிறான். அது பார்ப்பதற்கு சுவர் போன்றுதான் இருக்கிறது. அந்த கதவின் அருகில் வந்து அவரது கட்டை விரலை அந்த கதவில் வைத்து அழுத்தினால் கதவு திறந்து கொள்ளும். கதவின் அருகில் வந்தவன் கட்டை விரலை வைத்து அழுத்த கதவு திறந்து கொண்டது. இருவரும் வெளியே வந்துவிட்டனர். காரில் ஏறி அமர காரும் கிளம்பிவிட்டது. தன் அறையிலிருந்து வெளியே வந்த கற்பக அம்மா வெளியே அமர்ந்திருக்கும் சந்தனாவை கண்டு வியப்பது போல் பாசாங்கு செய்தார். என்னம்மா வெளியே உட்கார்ந்திருக்க என்று கேட்டார். அவருக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றாங்க அத்தை. ஓ அப்படியா? அவள் அணிந்திருக்கும் சுடிதாரை கண்ட கற்பக அம்மா, நீ ஏம்மா வீட்டுல சுடிதார் போட்டிருக்க என்று கேட்டார். இது கொஞ்சம் பழைய சுடிதார், அதுதான் இத வீட்டுல போட்டிருக்க. சிரித்தவர், உங்க ரூம்ல 3 பீரோ இருக்குமா, அதுல 2 பீரோ நிறைய உன்னுடைய ட்ரெஸ் தான் இருக்கு, அதை நீ திறந்து பாக்கலையா? இல்ல அத்த. பரவாயில்ல விடு, இனிமே இந்த சுடிதாரெல்லாம் வீட்டுல போடாத, உனக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸும் 2 பீரோவிலையும் இருக்கு, வேற ஏதாவது வேணும்னா என்கிட்ட தயங்காம கேளு. சரி அத்த. சரி, நீ மதியம் நல்லா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன், ஃபுட்டெல்லாம் சூப்பரா இருந்தது. ஆமா அத்தை, அவருக்கு சாப்பாடு அதையெல்லாம் மனோகர் பாத்துப்பான். அத்தை, கோமால இருக்கிறவரால சாப்பிட முடியுமா? முடியாதுதான், லிக்விடா மாத்தி டியூப் வழியா கொடுப்பாங்க. ஓ அப்படியா, அதையெல்லாம் நானும் கத்துக்கணும்ல. இல்லம்மா, அவனுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுறது, உடம்ப சுத்தம் பண்றது, சாப்பாடு குடுக்கறது, உடற்பயிற்சி செய்ய வைக்கிறது, இதெல்லாம் மனோகர் பாத்துப்பான். அப்படின்னா அத்தை எனக்கு இங்க எந்த வேலையும் இல்லையா? சிரித்தவர், அவனை அன்பா பாத்துக்கிறது மட்டும்தாம்மா உன்னுடைய வேலை, அன்பா பாத்துக்கிறதுனா அது எப்படி? இந்த வேலைகளை தானே அன்பா அவருக்கு செய்ய முடியும். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட என்னால முடியாது. அவர் ஹைட்டா வெயிட்டா இருக்காரு. அவரை தூக்கி ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட முடியுமா என்ன? அதே மாதிரிதான் அவருடைய உடம்பு சுத்தம் பண்ணவும் முடியாது. மத்தபடி சாப்பாடு கொடுக்கலாமே, எக்ஸசைஸ் கூட பண்ண வைக்கலாம். நான் ஏன் இதையெல்லாம் செய்யக்கூடாது? இதெல்லாம் எப்படி அத்தை கிட்ட வந்த உடனே கேட்கறது என்று நினைத்தவள் எதுவும் பேசவில்லை. அவள் அமைதியாக இருப்பதை பார்த்தவர், சந்தனா உனக்கு போர் அடிக்குதுன்னா வீட்டை சுத்தி பார்த்துட்டு வாமா. இல்ல அத்தை, போர் எல்லாம் எதுவும் இல்ல என்று கூறியவள் அவரிடம் பேச்சு கொடுத்தாள். ருத்ரனின் அப்பாவின் மரணம், அவனது விபத்து, இதை பற்றி எல்லாம் கேட்டறிந்து கொண்டாள். ருத்ரன் காரில் செல்லாமல் பைக்கில் சென்றதால் தான் இப்படி ஒரு விபத்து நேர்ந்தது என்று அவன் அம்மா கூற, இவ்ளோ கார் வீட்டுல இருக்கே, அப்புறம் எதுக்காக பைக் எடுத்துட்டு போனாரு என்று அவள் கேட்க, அவனுக்கு பைக்ல டிராவல் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்குமா, அப்படி பைக் எடுத்துட்டு போனா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு என்று கூறினார். உண்மையிலேயே ஒரு முறை ருத்ரனுக்கு பைக் விபத்து நடந்துதான் இருக்கிறது. அதை தான் அவர் கூறினார். இன்னும் ஏதேதோ கேட்டுக் கொண்டிருந்தாலும் அவள் விழிகள் அடிக்கடி சாத்தப்பட்டிருக்கும் ருத்ரனின் அரை கதவு மீது பட்டு திரும்பியது. 2 மணி நேரம் ஆகிவிட்டது. கதவு திறந்த பாடில்லை. அவள் முகத்தில் ஒரு பதற்றம் வந்து ஒட்டி கொண்டது. அதை கவனித்த கற்பக அம்மா, சந்தனா, உடற்பயிற்சிக்கே 1 மணி நேரத்துக்கு மேல ஆயிடும்மா. அதுக்கப்புறமா ட்ரெஸ் மாத்தி உடம்பை எல்லாம் சுத்தம் பண்ணி வேற ட்ரெஸ் போட்டு விடணும். 2-2.5 மணி நேரத்துக்கு மேல ஆயிடும் என்று விளக்கம் அளித்த போதுதான் அவள் முகத்தில் தெரிந்த பதற்றம் மறைந்தது. இன்னும் ஒரு 15 நிமிடம் கழித்துதான் கதவு திறந்தது. மனோகர் வெளியே வர, நீ உள்ள போமா என்று கற்பக அம்மா கூற, சரியத்த என்றவள் அறைக்குள் வந்து கதவை சாத்தி தாழிட்ட பின் ருத்ரனின் அருகில் வந்து அமர்ந்தாள். வீட்டில் அணியும் உடை அணிந்து விழி மூடி கிடப்பவனை பரிதாபமாக பார்த்தவள், ஓடி ஆடி வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, இப்படி ஒரே இடத்துல முடங்கி கிடக்கும் போது வேதனையாதான் இருக்கும்ல. வீட்டுலதான் இவ்வளவு கார் இருக்குல்ல, ஏன் தேவையில்லாம பைக் எடுத்துட்டு போனீங்க? அதனாலதானே விபத்துல சிக்கினீங்க. ஏதோ ஒரு சிறு குழந்தையிடம் பேசுவது போல் அவள் பேசினாள். சரி, கவலையை விடுங்க, சீக்கிரமா குணமாயிடலாம். ஆமா, உங்களுக்கு உணர்ச்சிகள் ஏதாவது இருக்கா? டெஸ்ட் பண்ணிடலாமா என்று கேட்டவள் அங்கு டீப்போ மீது வைக்கப்பட்டிருந்த பழத்தட்டின் மீது இருந்த கத்தியை எடுத்து அதை அப்படியே பின்பக்கமாக திருப்பி அவனது பாதத்தில் மெதுவாக ஓடவிட்டாள். கால் கூசுகிறது, ஆனால் அசைக்கவா முடியும்? என்ன செய்வது என்று அறியாது திகைத்தவன் சந்தனா கண்ணில் படாமல் செல்லை எடுத்து மனோகருக்கு ஒரு மெசேஜ் செய்தான். உடனே கதவு தட்டப்பட்டது. கத்தியை இருந்த இடத்தில் வைத்துவிட்டு வந்து கதவை திறந்தாள் சந்தனா. ருத்ரன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். மனோகரை கண்டதும், என்னங்க என்ன வேணும் என்று கேட்டாள். மேம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
சாருக்கு எந்தவித உணர்ச்சியும் இருக்காது. அதை டெஸ்ட் பண்ற மாதிரி நீங்க எதையும் செய்யக்கூடாதுன்னு டாக்டர் உங்ககிட்ட சொல்ல சொல்லி இருந்தாரு. அதை சொல்ல மறந்துட்டேன், அதை தான் சொல்ல வந்தேன். ஓகே, நான் பாத்துக்கிறேன். மனோகர் அங்கிருந்து நகர கதவை சாத்தி தாழிட்டவள் ருத்ரனின் அருகில் வந்து அமர்ந்தாள். அவனிடம் இன்னும் ஏதேதோ கதை பேசியபடியே அவள் அமர்ந்திருக்க அவள் பேசும் அனைத்தையும் கேட்டு ரசித்தபடியே விழிமூடி கிடந்தான் ருத்ரன். இதே நேரம் சந்தனாவின் வீட்டில் ஏதோ மரணம் நிகழ்ந்து விட்டது போல் கன்னத்தில் கை வைத்தபடி சோகமாக சித்தியும் அழகியும் ஹாலில் அமர்ந்திருந்தனர். அதை கண்டு அப்பாவுக்கு சிரிப்பு தான் வந்தது. அவர்கள் அருகில் வந்த அப்பா, என்னாச்சு ரெண்டு பேரும் ரொம்ப கவலையா உட்கார்ந்திருக்கீங்க? சரியா சாப்பிடலையா? சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வரணுமா என்று கேட்க கோபமாக அப்பாவை பார்த்த சித்தி, இங்க பாருங்க, இன்னைக்கு நான் நல்லா அவமானப்பட்டுட்டேன். அந்த கலா லதா ரெண்டு பேரும் என்ன நிக்க வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டு அவமானப்படுத்திட்டாங்க. அந்த அவமானத்துக்கு நான் அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும். நான் கூட கேள்விப்பட்டேன், என்னவோ ருத்ரன் வீடு ஒரு பிச்சைக்கார வீடு, நீதான் பட்டு சேலை நகையெல்லாம் ருத்ரன் அம்மா சொன்னதால உன்னுடைய காசை தண்ணியா செலவு பண்ணி வாங்கி போட்டதா எல்லார்கிட்டையும் சொன்னியாமே. கல்யாண செலவுல கூட பாதிய நீதான் கொடுத்தியாமே. என்னங்க இது, நீங்களும் அவங்க கூட சேர்ந்து என்ன கிண்டல் பண்றீங்களா? நான் எங்க கனகா உன்னை கிண்டல் பண்ணேன்? நீ சொன்னதை தானே நான் சொன்னேன். எங்க பாருங்க, நான் பட்ட அவமானத்துக்கு அந்த கலாலதாவுக்கு உடனே நான் பதிலடி கொடுத்தே ஆகணும். அதை எப்படி கனகா கொடுக்க முடியும்? அவங்க யாரும் உன்ன மாதிரி பொய் சொல்லிட்டு தெரியலையே. அவங்க சொன்ன பொய்ய கண்டுபிடிச்சு அவங்களுக்கு பதிலடி கொடுக்க. நான் அத சொல்லல, வேற எதை சொன்ன? நம்ம அழகி கல்யாணத்தை உடனே நடத்தணும். என்ன உடனே நடத்தணுமா? ஆமா, ஒரே வாரத்துல நடத்தி முடிக்கணும். நம்ம பொண்ண மாப்பிள்ளை வீட்டுக்கு நம்ம உறவுக்காரங்களோட போய் நாமளே விட்டுட்டு வரணும். என் பொண்ணும் வசதியான வீட்டுக்கு தான் வாக்கப்பட்டு போறான்னு நம்ம உறவுக்காரங்க எல்லாருக்கும் தெரியட்டும். அந்த லதா கலா ரெண்டு பேருடைய முகத்திலையும் நான் அப்படிதான் கறி பூச போறேன். நீ ரொம்ப அவசரப்படுற கனகா. நான் அவசரப்படதான் செய்யறேன். என் பொண்ணு கல்யாணம் இன்னும் ஒரு வாரத்துல நடக்கணும். உன்னோட அவசரத்துக்கு அமெரிக்கா மாப்பிள்ள வந்து சேர வேண்டாமா? அதையெல்லாம் நான் போன் பண்ணி விசாரிச்சுட்டேன். மாப்பிள்ள நாளைக்குன்னா நாளைக்கு வந்துடுவாராம். அவரால எப்ப வேணும்னாலும் லீவு போட முடியுமா மாப்பிள்ள வீட்டுல சொல்லிட்டாங்க. எனக்கு என்னமோ இது சரியா படல கனகா. அழகி படிப்பாவது முடியட்டும்னு நான் நினைக்கிறேன். உங்க நினைப்புல மண் அள்ளி போட. என் பொண்ணு காரு பங்களான்னு வசதியா வாழுறது உங்களுக்கு பிடிக்கலையா கனகா? அழகியும் சரி சந்தனாவும் சரி எனக்கு ஒண்ணுதான். அவங்க ரெண்டு பேருமே எனக்கு பிறந்த என் பிள்ளைங்க. உன்ன மாதிரி பாரபட்சம் பார்க்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. ஆனா நீங்க நடந்துக்கிற விதத்தை பார்த்தா எனக்கு அப்படி தோணல. இப்ப நான் என்ன பண்ணணும்? சட்டு புட்டுன்னு கல்யாண ஏற்பாடுகளை பாருங்க. வீட்டை நாளைக்கே வாங்க ஆள் வரும். நான் தரகர்கிட்ட பேசிட்டேன். எல்லாத்தையும் நீயே பண்ணி முடிச்சிட்ட.
எங்க நான் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சேன்? வீட்டை வாங்க ஆளு நாளைக்கு வரும். அதுக்கப்புறமா நடக்கிற கல்யாண ஏற்பாடுகளை நீங்க தான் பாத்துக்கணும். சரி, உன்னோட விருப்பம் என்று அப்பாவும் கூறிவிட சித்திக்கும் அழகிக்கும் தலைகால் புரியவில்லை. ஏதோ பெரிய அரண்மனை சென்று தான் வாழப்போகிறோம், இனி அந்த அரண்மனையில் இருக்கும் காரில் கெத்தாக கல்லூரி சென்று வரலாம் என்று கனா கண்டாள் அழகி. இரவு 8 மணி ஆன போது மனோகர் உணவோடு வந்து விட்டான். மேம், உங்களை கற்பகம் மேம் சாப்பிட கூப்பிடுறாங்க என்று கூறி சந்தனாவை அறையிலிருந்து வெளியே அனுப்பிவிட்டு அறைக்கதவை சாத்தி தாழிட்டான். லிக்விடாக மேலே வைக்கப்பட்டிருந்த உணவின் அடியில் வேறு உணவு இருந்தது. படுக்கையில் எழுந்து அமர்ந்த ருத்ரன் அவன் கொண்டு வந்த உணவை உண்டு முடித்தான். இப்படி நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு மனோகர் என்றான். ஏன் சார் நீங்க நடிக்கணும்? சந்தனா மேம் ரொம்ப நல்லவங்கன்னு தான் எனக்கு தோணுது. நீ சொல்றது சரிதான், ஆனா சட்டுன்னு யாரையும் நம்பிடக்கூடாது. நம்புற வரைக்கும் நம்ம ஒருத்தரை சந்தேகப்படலாம், ஆனா நம்புறதுக்கு அப்புறமா சந்தேகப்படக்கூடாது. சரி, நீ தட்டை எடுத்துட்டு போ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நான் அம்மாவுக்கு போன் பண்ணி சந்தனாவை ஒரு 10 மணி வரைக்கும் அம்மா கூடவே உட்கார வைக்க சொல்றேன். ஓகே சார் என்று கூறிய மனோகர் தட்டை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான். ருத்ரனும் அம்மாவை அழைத்து விஷயத்தை கூற, சரி நான் பாத்துக்கிறேன் என்று கூறி அழைப்பை துண்டித்த ருத்ரனின் அம்மா இரவு உணவு முடிந்த பிறகு சந்தனாவை தன் அறைக்கு அழைத்து வந்து அவளோடு 10 மணி வரை ஏதேதோ கதை பேசிக் கொண்டிருந்தார். அத்தை, அவர் தனியா ரூம்ல இருக்காரு. இடையில் எப்போதோ ஒரு முறை சந்தனா கூற, பரவாயில்லம்மா, அவன் கோமால தானே இருக்கான், அவன் பக்கத்துல யாராவது இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல என்று கூறி அவளை சமாதானம் செய்தார். 10 மணி ஆன பிறகு ஓகே என்று அம்மாவின் செல்லுக்கு ருத்ரன் மெசேஜ் அனுப்ப, சரிம்மா டைம் ரொம்ப ஆயிடுச்சு, நீ போய் தூங்கு என்று கூறி அவளை அறைக்கு அனுப்பி வைத்தார். அறைக்கு வந்தவள் அசதியாக இருக்கவே படுக்கையின் ஒரு ஓரத்தில் படுத்துக் கொண்டாள். உடனே உறங்கியும் போனாள். அவள் ஆழ்ந்து உறங்குகிறாள் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்ட பிறகு எழுந்து குளியல் அறைக்கு சென்று திரும்பிய ருத்ரன் அவள் அருகில் வந்து நின்று அவளையே இமைக்காமல் பார்த்தான். நான் ஆடாம அசையாம படுத்து கிடக்கிறதாலேயே உனக்கு என் மேல ஒரு அனுதாபம் மட்டும்தான் இருக்கு. பாசம் காதல் எதுவுமே வரமாட்டேங்குதுல. அதெல்லாம் உனக்கு வரட்டும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன் என்று கூறியவன் அவன் படுத்திருந்த அதே இடத்தில் வந்து படுத்துக் கொண்டான். மறுநாள் காலை 5 மணிக்கே மனோகர் வந்துவிட சந்தனா வெளியே அனுப்பப்பட்டாள். அவள் மெதுவாக வீட்டை சுற்றி பார்க்க ஆரம்பித்தாள். மாடிக்கு வந்தவள் ஒன்றிரண்டு அறைகளை திறந்த பிறகு திறந்த அறை ருத்ரனின் அறை. அறை முழுவதும் வசீகர புன்னகையோடு நிற்கும் ருத்ரனின் புகைப்படங்கள். ஒவ்வொரு புகைப்படமாக பார்த்தபடியே மெல்ல நடக்க ஆரம்பித்தாள். அப்போதுதான் மேம் என்று அவளை யாரோ அழைக்கும் சத்தம் கேட்டது. தலையை திருப்பி பார்த்தாள். ஒரு பெண் நிற்கிறாள். மேம், கற்பகம் மேம் உங்களை கூப்பிடுறாங்க என்று அந்த பெண் கூற, இதோ வர என்று கூறியவள் மாடி இறங்கி கற்பக அம்மா அறையை நோக்கி நடந்தாள். பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.